இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இதற்கு முன்பு உரையாற்றியிருக்கிற அருமை சகோதரர் tamilvendhan அவர்களே,
அனைவருக்கும் மாலை வணக்கம். அவர் அவ்வளோ அழகா குரானை பத்தி எல்லாம் சொன்னாரு. அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அண்ணனை எல்லாம் சந்திக்க நாங்கள் பல முறை கிளம்பி இருக்கோம், நான் போனதில்லை. ஆனால் அண்ணனையும் இங்க சந்திக்கும் வாய்ப்பையும் நபிகள் நாயகம் தான் வழங்கினார். இன்னைக்கு இந்த இடத்துல பாக்குறோம், சேர்த்து வச்சு எல்லாரையும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம். அவர் அழகா சொன்னாரு, ஒரு நாயின் பசி வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த வெயில் சூழல்ல சாதாரணமா போனாலே ஒரு நாளைக்கு 4 லிட்டர் 5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த ஒரு சூழல்ல ஒரு மார்க்கம், இஸ்லாத்துங்கிறது மதங்கிறதே தப்பா கிளப்பி விட்டது தான். ஒரு மார்க்கம் பட்டினியாக இருக்கிறது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லக்குள்ளே சொல்றாரு. 7 வயசு கம்மியா உள்ளவங்க நோன்பு வைக்க வேண்டாம், கிரானிக் டிசீஸ் உள்ளவங்க நோன்பு வைக்க வேண்டாம், கர்ப்பிணிகள் நோன்பு வைக்க வேண்டாம். ஒரு விஷயத்தை இதை நீ கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. இதெல்லாம் நீ செய்யறதா என்றால் எந்த இடத்துலையும் இறைவனுக்கு போவா சொர்க்கத்துக்கு போவாங்கன்னா அவர் கதையெல்லாம் கட்டல. தாயின் காலடியே சொர்க்கம் என்று நபிகள் நாயகம் சொன்னார். நீ எங்கடா இருக்கு சொர்க்கம், எங்கடா இருக்கு சொர்க்கம்னா உன் அம்மாவோட காலடி இருக்குல்ல, அதுதான் சொர்க்கம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நல்ல குழந்தை என்பது, நீ எத்தனை குழந்தைகள் நல்ல குழந்தைகளா இருக்கு என்று தெரியல. அப்பா அம்மா முன்னாடி குரல் வசதி பேசக்கூடாதுங்கிறது நபிகள் நாயகம் சொன்னார். ஆக்சுவலா நபிகள் நாயகம் எந்த இடத்துலையும் ஒரு மார்க்கத்தையோ ஒரு மதத்தையோ அவர் போதிக்கல. அவர் I think ஒரு டாக்டரேட்டா இருந்திருக்கணும். அவர் ஒரு பெரிய மெடிசன். ஏன்னா because இந்த கருஞ்சீரகத்தை பத்தி அவர் ரொம்ப அருமையா சொல்லியிருந்தாரு. நான் ஒரு 12 ஆண்டுகளமா நோன்பு வைக்கிறேன். ஆனா நான் பிறப்ப ஒரு இஸ்லாத் மார்க்கத்தை தழுவாதவன் தான். ஆனா அதை பத்தி தெரிஞ்ச பிறகுதான் அது வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். இஸ்லாத்து வந்து நாலே விஷயங்களை தான் தடுக்குது. முதல் விஷயமே மது அருந்தக்கூடாது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதா ரைட், ஓகே ஃபைன். ரெண்டாவது விஷயம் மகர். மகர்னு வரதட்சணை, தமிழ்ல வரதட்சணை, வரதட்சணை வாங்கக்கூடாது, ரைட்டு தானே? வரதட்சணைக்கு எதிராக எவ்வளவு சட்டம் நம்ம ஏற்றி வச்சிருக்கோம். ஒரு மார்க்கம் தனக்கு இருக்க பெண்ணை சமமாக பாவித்து அவர் மாற்று பாலினம் அவ்வளவுதான்.
ஒரு ஜெண்டர் அவங்க லேடிஸ்ங்கிறவங்க அவங்க பணம் கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசடியான ஒரு விஷயம். அதை இஸ்லாம் தடுக்கிறது. மூன்றாவது விஷயம், வட்டிக்கு பணம் கொடுக்க கூடாது. ரைட்டு தானே? வட்டிங்கிறது எந்த வகையிலும் தவறானதுதான். நீங்க உறங்கி கொண்டிருந்தாலும் சரி, விழித்துக் கொண்டிருந்தாலும் சரி, மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் வட்டி வளர்ந்து கொண்டே இருக்கும். வயதை போல வயது நிக்கவே நிக்காது யாருக்காகவும். அதுபோல வட்டி ஒரு பெரிய கொடுமையானதுதான் நிச்சயமா. இன்னைக்கு கூட ஒரு மருத்துவர் வந்து குடும்பத்தோட அவர் உயிரை நீத்திருக்கிறாங்க, வட்டி கொடுமை தாங்காம. ரொம்ப வருந்தத்தக்க செயல். அடுத்து நாலாவது விஷயம், பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது. ரைட், இந்த டேட்ல வந்து அந்த வார்த்தைகளே உங்களுக்கு ஹராமான வார்த்தை தான். ஏன்னா அதை பத்தி அவங்க ரிசர்ச் இருக்கு. ஒரு 800 ஆண்டு காலத்திற்கு நம்மளுடைய முதுகெலும்பில் அந்த பன்னியோட வைரஸ் தங்கி இருக்கும். இது சயின்ஸ் பூர்வமா WHO ஒத்துட்டு இருக்காங்க, WHO ஒத்துட்டு இருக்காங்க. சோ திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல சாகிறது, திடீர்னு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, திடீர்னு லங்ஸ் ஃபெயிலியர் ஆகுதுன்னா இது அந்த வைரஸுடைய தாக்கம் என்பதை அவர் அருமையா அதை சொல்லியிருந்தாரு. இந்த நாளை ஒண்ணு செஞ்சுட்டாலே போதும், நம்ம இஸ்லாத்து தான். இதுல ஒண்ணு கடைபிடிக்க முடியாத விஷயமே எதுவுமே கிடையாது. எதையுமே நம்மளால வற்புறுத்தி இதை செய்தாக வேண்டும் என்ற எந்த ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லவில்லை. ஆக்சுவலா இதுல இன்னொரு புரிதலை வந்து சொல்லிடுறேன். இஸ்லாம் என்பது எங்க இருந்தோ வந்த மார்க்கம் அப்படின்னு இங்க பெருசா நம்பப்படுது. மார்க்கம் வேண்டுமானால் எங்கிருந்தோ வந்திருக்கலாம். ஆனால் இங்கே உள்ள நம் இஸ்லாமிய சகோதரர்கள் இங்கேயே பல ஜாதிகளாக பிரிந்திருந்தவர்கள் ஒரு சமூக நல்லிணக்கத்தை நோக்கி பயணிப்பதற்கு இஸ்லாத்து பயன்பட்டுச்சு. வேற ஒண்ணுமே இல்லை. இங்க சரியான மரியாதை இல்லை, சரியான உபசரிக்கிற. இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறோம், முந்தி அடிச்சுட்டு யாரும் முன்னாடி வரல. முதலில் வந்தவருக்கே முதல் இருக்கை, கடைசியா வந்தா கடைசி இருக்கு. அது எவ்வளவு பெரிய பதவியா இருக்கலாம், அரச பதவியா இருக்கலாம், ஒரு கலெக்டரா கூட இருக்கலாம், வரிசையில சொல்லிக்கிட்டு போகணும். இந்த சமூக நல்லிணக்கத்தை தான் இஸ்லாத் போதித்ததை ஒழிய வேற எதையுமே அது சொல்லல. மிகப்பெரிய அறநெறி இஸ்லாத் சொல்றது வந்து அறநெறி. இதை ஃபாலோ பண்றது இருக்கு பாத்தீங்களா? இப்ப நோன்பு வைக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டுல சாப்பிட்டாலோ போனாலும் வெளியே தெரியாது தானே, யாரும் சொல்லப்படுறது. ஆனா அவ்வளவு ஒரு டெடிகேஷனா இருக்கிறத நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். என் கூடவே என் அலுவலகத்தில் இஸ்லாமியர் இருக்கிறார். அவரும் ஒரு காரணம் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகள், தேவையற்ற சர்க்கரைகளை இந்த நோன்பு இருக்கும் காலங்களில் உடம்பு செமித்து விடும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது இறுதியாக சொல்ற ரொம்ப நேரம் பேசுறதுக்குல அண்ணா இருக்காங்க. தாய் தந்தையரிடம் தயவு செய்து யாரும் குரலை உயர்த்தி பேசாதீர்கள். அவர்கள் இந்த பூமிக்கு வருவதற்காக தெரிஞ்சு வந்தோமோ தெரியாம வந்தோமோ தர்க்கவியலா அவங்கள்ட்ட பேசலாம். தெரிஞ்சா என்ன பெத்த, ஆம்பளை பிள்ளை வேணும் பத்தியா, பொம்பளை பிள்ளை வேணும் பத்தியா, அதெல்லாம் அழகு இல்லை. நம்ம இந்த உலகிற்கு என்ட்ரி ஆவதற்கு ஒரு கேட் பாஸ் கொடுத்தவங்க நம்ம அம்மா அப்பா. தயவு செய்து அம்மா அப்பாவிடம் மரியாதை நடங்கள். நம்ம எவ்வளவு வேணுமோ சம்பாதிக்கலாம், எத்தனை கோடி வேணுமோ பெறலாம். தாய் தாய் தான், தகப்பன் தகப்பன் தான். அது மாறவே மாறாது. அண்ணன் தம்பி அத்தை மாமா கூட மாறுபாடு வந்துருது. ஒரு நாலாவது அஞ்சாவது ஜெனரேஷன்ல உறவுகளே பெண் எடுக்கிற ஒரு சூழல் வந்துருது, முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனா அப்பா அம்மா மாற மாட்டாங்க. எந்த ஒரு சூழலிலும் அப்பா அம்மாவை அப்பா அம்மாவிடம் குரல் உயர்த்தி பேசாதீர்கள். அது நம்மளை வந்து அடுத்த ஜென்மத்திற்கு எடுத்து செல்லும். இஸ்லாம் என்பது மறுபிறவியை நம்பவில்லை, இருந்தாலும் மறுமை என்பதை இஸ்லாம் நம்புகிறது.
Death is not a end though, next beginning started Islam. மரணம் என்பது இஸ்லாமியர்களின் முடிவு அல்ல, அது மறுமையில் ஆரம்பிக்கிறது.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜமாத்தார்களுக்கும் டி நகர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெ கருணாநிதி அவர்களுக்கும், வட்ட செயலாளர் நமோ முரளி அவர்களுக்கும், மற்றும் நசீர் அவர்கள் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், மற்றும் கவுன்சிலர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.